2025 உலகின் டாப் 10 மிக பணக்கார நாடுகள். Welcome to Arima Media. 10வது அமெரிக்கா, யுனைடெட் ஸ்டேட்ஸ். ஒருவருக்கு சராசரியாக கிடைக்கும் வருமானம் சுமார் $89,000. உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடு, ஆனால் மக்கள் தொகை அதிகம். ஒன்பதாவது கயானா, சுமார் $94,000. எண்ணெய் கண்டுபிடிப்பின் காரணமாக விரைவான வளர்ச்சி பெற்ற நாடு. 2020 பிந்தைய மிகப்பெரிய பொருளாதார பாய்ச்சல். எட்டாவது புரூனை, சுமார் $96,000. மக்கள் தொகை குறைவு பிளஸ் எண்ணெய் அண்ட் எரிவாயு வருமானம் காரணமாக உலகின் பணக்கார இஸ்லாமிய நாடுகளில் ஒன்று. ஏழாவது சுவிட்சர்லாந்து, சுமார் $97,500. வங்கித்துறை, மருந்து உபகரணங்கள், ஹைடெக் எக்கனமி மூலம் யூரோப் சாம்ராஜ்ய செல்வ நாடு.
ஆறாவது Norway, சுமார் $106,000. எண்ணெய், மீன்பிடி, உயர் வாழ்க்கைத் தரம், மனித வளர்ச்சி குறியீட்டில் எப்போதும் டாப் 5 இடம் பெறும் நாடு. ஐந்தாவது Qatar, சுமார் $121,000. உலகின் மிகப்பெரிய இயற்கை எரிவாயு இருப்புகளை கொண்ட நாடு. மக்கள் தொகை குறைவாக இருப்பதால் பெர் கேபிட்டா வருமானம் மிக உயர்வு. நான்காவது Ireland, சுமார் $148,000. கூகுள், ஆப்பிள், மெட்டா போன்ற உலக டெக் நிறுவனங்களின் ஐரோப்பா தலைமையக நாடு. கார்ப்பரேட் டேக்ஸ் குறைவால் செல்வம் அதிகரித்தது. மூன்றாவது Luxembourg, சுமார் $153,000. சிறிய நாடாக இருந்தாலும் வங்கிகள், நிதி நிறுவனங்கள் அதிகம், பணக்காரர்களின் பாதுகாப்பான முதலீட்டு தளம். இரண்டாவது Singapore, சுமார் $157,000. உலகின் மிகப்பெரிய வணிகத்துறை மையம், shipping hub, tech based economy, ஆசியாவின் செல்வ நகர நாடு. முதலாவது Liechtenstein, சுமார் $201,000. ஐரோப்பாவில் உள்ள மிகச்சிறிய நாடு, ஆனால் தொழில் வருமானம் பிளஸ் நிதித்துறை பிளஸ் குறைந்த மக்கள் தொகை காரணமாக உலகின் நம்பர் 1 richest country. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள Arima Media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.